மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஆங்கில மாதம் பொறுத்தவரையிலும் அடுத்து மிதுன ராசியை பற்றி பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் சுக்கிரனும் புதனும் ரெண்டு பேரும் ஆதரவாக சஞ்சரிக்கிறதுனால பாக்கியஸ்தானத்தில் வக்கரகதியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனாலையும் வரவுக்கு மீறிய செலவுகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். குரு பகவான் சாதகமாக இல்லாததுனால தவறான முயற்சிகளை ஒத்தி போடுறது அவசியமாகும். எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறதுனால புதனும் கை கொடுப்பார். மிக கடுமையான நிதி நெருக்கடியை சமாளிக்க வேண்டி வரும். உயர்கல்விக்கு பண உதவி கிடைக்கும். பழைய கடன்கள்னாலையும் கவலை ஏற்படும். ராசியாதிபதி புதன் சுக்கிரனோடு சஞ்சரிக்கிறதுனால எதிலும் தைரியத்தோட செயல்படுவீர்கள். நீண்ட நாட்களாக உள்ள நெருக்கடிகள் எல்லாம் தற்போது குறைஞ்சு ஏற்ற மிகுந்த பலன்களை பெறுவீர்கள். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய பலம் உண்டாகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மன நிம்மதி உண்டாகும். தைரியமும் அதிகரிக்கும். துணிச்சலோட முடிவெடுப்பீங்க. பண வரவும் அதிகரிக்கும். திடீர் லாபம் உண்டு. கடன் சும குறைய வழிபிறக்கும். தொட்டது தொடங்கும். அரசால அனுகூலம் உண்டு. பிரபலங்கள் திடீர் சந்திப்பு உற்சாகத்தை தரும். மறக்க முடியாத சம்பவம் நடக்கும். குடும்பத்துல எதிர்பாராத செலவுகள் வந்து போகும். மிதுன ராசியில ரெண்டாயிரத்துல சுக்கிரன் பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால கணவன் மனைவி உறவு பலப்படும். பதவி உயர்வு பட்டங்கள் கிடைக்கும். செவ்வாய் பதினோரு இடமான லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால எதிர்மறையா செயல்படுபவர்கள் கவனம் தேவையா இருக்கணும். சூரியன் ஒன்று மற்றும் ரெண்டு இடங்கள்ல சஞ்சரிக்கிறதுனால பகைகள் வரக்கூடும். ஒன்பதாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறதுனால மன உளைச்சலும் சங்கடங்களும் உண்டாகும். வெளியூர் பயணங்களை லாபகரமாக இருக்கும். உடல் நல்லா சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த காரியம் ஆனாலும் சற்று சிந்தித்து செய்யுங்க. பிறரோட பேசும்போதும் பழகும் போதும் நிதானமாக இருக்கிறது அவசியம்.
ராசியில சுக்கிரன் ரெண்டுல புதன் சஞ்சரிக்கிறதுனால எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு அடைய வேண்டிய லக்கை அடைவீங்க. குரு விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால சிக்கனத்தோடு செயல்படுறது நல்லது. சனி பகவான் சக்கம் வக்கரகதியில இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் சற்று கவனத்தோடு இருங்க. மத்தியில கடகராசிக்கு சுக்கிரன் செல்வதால பணப்புழக்கம் அதிகரிக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி வக்கரம் அடைஞ்சிருக்க அஷ்டமாதிபதி வக்கரம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நல்லதுதான். பெண்களால பழி வரத்துக்கான வாய்ப்பு அதிகம். அதை கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் கோவிலில் நம்ம பாதாள பிரத்திங்கிரா தேவி இருக்குது. அந்த அம்மாவுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலரை ஆறில் எலுமிச்சம்பழ மாலை சாத்தி நீங்கள் நெய் தீபம் போட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும்.